ஃப்ரெண்ட்ஸுங்க, நாங்கள் பிரியாணி செய்கிறோம், வாங்க காட்டுறேன்.
யார் வீட்டில் வந்து செய்கிறோம் சொல்ல பிரியாணி?
யார் கிட்ட செய்கிறோம்? நாங்கள் ரெண்டு பேர் தான் செய்கிறோம்.
யார் வீட்டில்? ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு யார் வீட்டில் செய்கிறோம்?
யார் வீட்டுலையா? அத்தை வீட்டில்.
அத்தை வீட்டில் பிரியாணி செய்கிறேங்க. பால்கனியில் உள்ளே கொஞ்சம் அனலாக இருக்குது. ஸோ வந்து வெளியில் பால்கனியில் வந்து நானும் எங்கள் பையனும் பிரியாணி செய்கிறோம். போடு சட்டு போடு.
இதை போடுறேன், இப்போ இதை போடுறேன்.
ம்
இப்போ
நல்லா வதங்கினங்க.
இப்போ நாங்கள் கலாடுறோம்.
எல்லாருக்கும் தெரியும் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு. நான் சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. என் பையன் பாருங்க. சொல்ல கொஞ்சம் தூரம் நின்று வதக்கடி சேட்டை. ம் சரி, ஓகே ஓகே.
இங்கே பார்த்தீங்களா,
ம் ஆ ஓகே ஓகே.
மஞ்சள் போட்டாச்சு.
புதினா அப்படியே தட்டோட எடுத்துன்னு வா. புதினா போடணுங்க.
ஏற்கனவே புதனம் போட்டாங்க.
கொஞ்சமாக ஊற்று, கொஞ்சமாக போதும் போதும் போதும்.
போட்டாங்க.
எண்ணெய் கொஞ்சம் பத்தலைங்க, அதனால எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறோம் நாங்கள்.
இப்போ நாங்கள்
பிரியாணி இன்னைக்கு சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். ஆ
போடுற பாருங்க,
போடு போடு. ஆ போதும் போதும்.
அப்படியே தூவி விட்டு கீழே போட்டுட்டு
நல்லா வதக்கு அப்படின்னு சொல்லி போடு. கரம் மசாலா போடணும், காட்டி போடு.
கரம் மசாலா
போதும் போதும். கரம் மசாலா போட்டாச்சு. ஆ நெக்ஸ்ட் இந்த அப்படி வா, சிக்கன் போடணும்.
இப்போ கலாயிட்டு
இப்படி வா,
கையில கீழே வைமா.
நீ ஒன்று எடுத்து போடு. அதில் சிக்கன் போடணுங்க. போடு.
சிக்கனு
லெக் பீஸ்.
லெக் பீஸா
ஆமாம், லெக் பீஸ். பிரியாணி நல்லா வரல கண்டிப்பாக எங்களை எல்லாரும் சேர்ந்து திட்டுவாங்க. எங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டுவாங்க. எப்படின்னா பிரியாணி நல்லா செஞ்சிடணும். இப்படி வா, இப்படி வா, தூரம் நில்லு, தூரம் நில்லு, நீ வா.
கொஞ்சோண்டு சால்ட்,
கட் பண்ணி தீபக்கு. தயிர் தயிர் ஒரு மூணு ஸ்பூன் போடு போடு.
தயிர் மூணு ஸ்பூனு,
அது காட்டு, ஸ்பூன் காட்டு. ஆ போடு. ஆ மூணு ஸ்பூன் தயிருங்க. இன்னைக்கு என் பையன் தான் செய்கிறானே பிரியாணி.
சால்ட்டு ஒன்று,
வா, உன்னைய ரெண்டா மடிச்சு உள்ள போட்டுருவேன்.
சால்ட்டு
ஒரு கேமா?
மூணு கிராமு.
ம் இப்படி வா, இப்படி வந்து பக்கம் கிட்ட நிற்காத, இப்படி வா.
அப்புறம் இது கல்லாமினாமா சிக்கன் பார்த்தீங்களா,
ம் சிக்கன் லெக் பீஸ்.
அவ்வளோதான், கொஞ்சம் இருக்குது மீதி.
சத்தமாக பேசு, கேட்கல.
கொஞ்சம் இருக்குது. செஞ்சாச்சு பார்த்தீங்களா? ஐயோ பார்த்தீங்களா?
காட்டுற வாடா. கொதிச்சிச்சு, இங்கே பாரு. தண்ணி இது கொதி, எடு எடு.
கொதிச்சிச்சு, அரிசி போடுறோம்.
போதும் விடு, நான் மீதி நான் போட்டுறேன் விடு, அவ்வளோதான்.
மீதி நானும் போடுறேன்.
ம், போதும் போதும் விட்றா.
போதும் விடு, நான் போடு. அப்படி ஒதுக்கூடாது ஒதுக்கூடாது.
விட்றாத விட்றாத.
உப்பு காரம் சரியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம் செக் பண்ணுறேன். டேஸ்டாக இருக்குது, அப்படியே நக்கிடலாம்.
ஆ சரி,
சரி, கை உள்ள
நல்லா கொதிச்சிச்சுங்க. இல்லை இதெல்லாம் கிட்ட போடாது, அவ்வளோதான்.
நல்லா கொதிச்சிச்சு, நல்லா கொதிச்சிச்சு.
இந்த மூடு, இது இது
தாங்க மேடம், தாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் பிரியாணி தம் போடணுங்க. பிரியாணி தம் போட்டோன்னா சரியாக போயிடும். என் பையன் பாருங்க, செய்கிறேன்னு சொல்லிட்டு போய் எங்கே உக்காந்துக்கிறான் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி தம் போட்டாச்சு.
தம் போட்டாச்சு. இங்கே பாருங்க,
இப்போது எப்படி வந்துக்குதுன்னு பார்க்கலாம். இந்தா பாரு, சும்மா இது நான் பார்க்குறேன், இது ஒரு நிமிஷம் நான் பார்க்குறேன். பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நல்லா வந்துக்கிற மாதிரி தான் தெரியுது பிரியாணி. ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சிக்கன். பிரியாணி ரெடி. சொல்லு.
பிரியாணி ரெடி. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாமா?
ஆ சாப்பிட்லாமா இப்போ?
இங்க பாருங்க சிக்கன் கிட்ட
வாங்க சாப்பிடலாம். ஓகே, சிக்கன் சரி அதில் வை, அதில் வை, உள்ளே எடுத்துன்னு போகலாம். பிரியாணி செய்தாச்சுங்க. பிரியாணி சாப்பிட்றான் என் பையன். ம் சாப்பிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லாவே இல்லை.
கஷ்டப்பட்டு செய்து பிரியாணி நல்லா இல்லைன்னு சொல்லாத, சாப்பிட்றா.
ஆமாங்க.
பாருங்க, என் பையனுக்கு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். பிரியாணி சூப்பராக இருக்குதுங்க. இருங்க, எங்கள் வீட்டுக்கு கேட்கலாம் எப்படிங்க இருக்குது பிரியாணி.
அருமையாக இருக்குது.